Hello friends, good morning. இது மண்டே மார்னிங். ஆக்சுவலாக இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எதுவுமே இல்லை. ஸோ மாவெல்லாம் எதுவும் இல்லை. அதனால இன்றைக்கி இன்ஸ்டன்ட் ஆப்பம் பண்ணலான்னு இருக்கிறேன். அதனால் நேற்று நைட்டே கொஞ்சம் ரைஸை நான் குக் பண்ண ரைஸு கொஞ்சம் மிச்சம் வச்சுருக்கிறேன். அதை வச்சுட்டு இன்ஸ்டன்ட் ஆப்பம் பண்ணலான்னு வச்சுருக்கேன். வீட் ஆப்பம் பண்ணலான்னு கோதுமை மாவு வச்சு பண்ணலான்னு வச்சுருக்கிறேன். ஸோ அதை இனி ரெடி பண்ணணும். இப்போ பாத்திரம்லாம் எடுத்து வச்சுட்டு அப்புறம் மாவை அரைச்சி வச்சுட்டேன்னா ஒரு 1 ஹவரில் நம்ம மற்ற குக்கிங்லாம் முடிச்சுட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வரும்போது கரெக்டாக இருக்கும். 1 ஹவர் ஊற வச்சுட்டோம்னா கரெக்டாக இருக்கும். ஸோ அதுக்காக ரெடி பண்ணணும். அதுக்கு ஃபஸ்ட்டு கொஞ்சம் நேற்று குக் பண்ணி வச்சுருந்த ரைஸ் வச்சுருந்தேன் சொன்னேன் இல்லையா, அது கொஞ்சம் எடுத்துட்டு கூடவே கோதுமை மாவு எல்லாம் போட்டு அப்புறம் ஈஸ்ட்டு எல்லாம் போட்டு அரைச்சிட வேண்டியதுதான். இது கோதுமை மாவு, அப்புறம் ஈஸ்ட்டு, ஈஸ்ட் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். அப்புறம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்க வேண்டியதுதான். ஒரு வாட்டி கொஞ்சம் கிரைண்ட் பண்ணிவிட்டு அப்புறம் உப்பும் போட்டு நம்ம அரைச்சி வச்சிடலாம். மாவு அரைச்சாச்சு. இனி மூடி ஒரு மணி நேரத்துக்கு இருக்கட்டும்.
அப்புறம் லஞ்சுக்கு மோர் குழம்பு பண்ணலான்னு இருக்கிறேன். அப்புறம் ப்ரொக்கோலி காலிஃப்ளவர் ஃப்ரையும் பண்ணலாம். பசங்களுக்கு வந்து கார்ன் ரைஸ். கார்னும் வேக வச்சிடலாம். மோர் குழம்புக்கு வெள்ளரிக்காய் கட் பண்ணிடலாம். இது மோர் குழம்புக்கு தேங்காய், அப்புறம் கொஞ்சம் அரிசி மாவு, அப்புறம் சில்லிஸ், அப்புறம் ஜீரகம் எல்லாம் போட்டு நல்லா அரைச்சிட்டு கொஞ்சம் கர்டும் போட்டுட்டு மோர் குழம்புக்கு ரெடி பண்ணிடலாம். இது காலிஃப்ளவர் ப்ரொக்கோலி ஃப்ரைக்கு. வெள்ளரிக்காய் வெந்துடுச்சு. இனி நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த பேஸ்ட்டை போட்டுடலாம். இது மோர் குழம்புக்கு தாளிச்சு ஊற்றிடலாம். ஃப்ரையும் ரெடி ஆகிட்டு இருக்குது.
ஃப்ரைக்கு குழம்பு பொடி மசாலா போட்டுக்கிறேன். ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது ஆப்பத்துக்கு தேங்காய் சட்னி அரைச்சிட்டு இருக்கிறேன். அதுக்கு தேங்காய், பொட்டுக்கடலை, பச்சை மிளகாய், கொஞ்சம் புளி, அப்புறம் ஜீரகம் எல்லாம் போட்டு அதுவும் அரைச்சி வச்சிடலாம். அப்புறம் கொஞ்சம் உப்பு. எல்லாம் குக் பண்ணி முடிக்கவே இங்கே ஆப்பத்துக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக ரெடி ஆகிருந்துச்சு. பாருங்க எவ்வளோ அழகாக பொங்கி வந்துருக்குதுன்னு. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இனி ஆப்பம் சுட்டுற வேண்டியதான். ஆக்சுவலாக இந்த சட்டி வந்து அந்த குழியாக இருக்கிறனால என்னோடய ஸ்டவ்வில் ஒழுங்காக நிற்க மாட்டேங்குது. ஏன்னா எனக்கு மிடிலேயும் கம்பி இருக்கிறனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் பார்த்துக்க வேண்டியதாக இருக்குது. பார்த்தீங்களா, அந்த கம்பி இருக்கனால இது சரியாக நிற்காது. இந்த ஆப்பச்சட்டி ஃப்ளாட்டாக இருந்தால் தான் நிற்கும். பட் ஓகே, அப்படி அட்ஜஸ்ட் பண்ணி சுட்டுட்டு இருக்கிறேன். அப்போ ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா? நல்லா நல்லா சாஃப்டாகவும் இருந்துச்சு. அதே மாதிரி நல்லா ஹோல்ஸ் எல்லாம் வந்து சூப்பராக இருந்துச்சு. ஈஸ்ட்டு போடுறதுனால என்னைக்காச்சும் ஒரு நாள் நம்மளுக்கு அர்ஜென்ட்டாக இருக்கப்போ பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மாவு இல்லாமல் என்னைக்காவது இருக்கிறப்போ நம்ம பண்ணிக்கலாம். நல்லா வருது. 1 மணி நேரம் நம்ம வச்சுட்டு அப்புறம் பண்ணப்போ சூப்பராக வருது. உங்களுக்கு என்னைக்காச்சும் பண்ணணுன்னா ட்ரை பண்ணி பார்த்துக்கோங்க. இன்னும் கொஞ்ச நேரம் வச்சு சைடில் கறியில் வைக்கிற மாதிரி எடுத்துக்கலாம், ப்ரௌன் ஆகுறது வரைக்கும். பட் எனக்கு இப்படி சாப்பிட்றது பிடிக்கும், அதனால நான் இப்படி எடுத்துக்கிட்டேன்.
எனக்கு இந்த சட்டி வந்து கரெக்டாக அதில் நிற்காததுனால எனக்கு எடுக்கிறதுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. மற்றபடி ஓகே. அப்போல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இது பசங்களுக்கு கார்ன் ரைஸ். டைமும் ஆயிடுச்சு, பசங்களுக்கு இனி கிளப்ப வைக்கணும். இங்கே ஜூஸு மார்னிங்க்கு அவகேடோ ஜூஸ் போட்டுட்ருக்கிறேன். அவகேடோ ஜூஸ்க்கு நான் வந்து சுகர் போட மாட்டேன், ஹனி போட்டுப்பேன். அப்புறம் கொஞ்சம் பால். அது ரெடி ஆகிட்டும். இங்கே கார்ன் ரைஸ் அவசர அவசரமாக தான் எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்குது.
அதான் குளிச்சுட்டு போட்டா.
கார்ன் ரைஸ்க்கு கொஞ்சம் சால்ட்டு, அப்புறம் கொஞ்சம் லெமன் ஜூஸ் போட்டுட்டு ரைஸ் போட்டுற வேண்டியதான்.
வாய் வலிக்கு.
கார்ன் ரைஸும் ரெடி ஆகிடுச்சு. இனி பேக் பண்ணிவிட்டு பசங்களை ஸ்கூலில் கொண்டு போய் விடணும். கார்ன் ரைஸ், குக்கும்பர், அப்புறம் ப்ரக்கோலி காலிஃப்ளவர் ஃப்ரை, குக்கும்பர் கேரட்டும் வச்சுருந்தேன் பசங்களுக்கு.
Ashley, look at me.
பசங்க ஆப்பம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்க. அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது ஈவினிங் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தோடனே அவங்களுக்கு ஸ்நாக்ஸ் பிளேட் கொடுத்துட்ருக்கிறேன். சாப்பிட்டுட்டு அப்புறம் கீழே போய் விளையாட போயிட்டாங்க. அவ்வளோதான், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். பாய்.